தம்பி சின்ன கருப்பா, காட்டை கலந்த கருணை முன்ன விட்டால் சின்ன சின்ன பட்டால் ஒரு இந்த காட்டை கலைக்கின்ற பொழுது சிட்டுகள் கூட்ட கூட்டமாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
அண்ணா. உண்மை. ஆ உண்மைதான்.
எப்படி ஓடி வந்தாயா?
எப்படி ஓடிக்கிறது?
அட சிட்டுக்குதான் கருப்பா கண்ணி வைப்போ, கண்ணி வைப்போ, செடியோரோ அடடா ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து
கண்ணி கண்ணி வைப்போ, சிட்டிக்குதான் அண்ணா கண்ணி வைத்து கண்ணி வைத்து செடியாரோ அண்ணா உண்டி இருந்தேன்.
கண்ணி வைப்போ, கண்ணி வைப்போ. தம்பி சின்ன கருப்பா, சிட்டுக்காக வைத்த கண்ணில் சிறுகுறி மாற்றி விட்டது.
அண்ணா உண்மை.
அதோ பார்த்தாயா, கொக்குக்கு கண்ணி வைக்க வேண்டும்.
ஆ ஆ எப்படி எல்லாம் வைக்க வேண்டும்?
எப்படி வைக்க வேண்டும் தெரியுமா? அடா கொக்குக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போ, கண்ணி வைப்போ, கொல்ல தோறும் அடடா ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து
கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம். கொல்ல போறா அண்ணா ஒண்டி இருந்தே ஒண்டி இருந்து இருந்து கொக்குக்குதான் அண்ணா கண்ணி வைத்தேன் கண்ணி வைத்தேன்
ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து அண்ணா கொக்குக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போ, கண்ணி வைப்போ, நம்ம கொல்ல தோறும் அடடா ஒண்டி இருந்து.
நீ வைத்தேன் கண்ணி வைத்தேன்.
தம்பி சின்ன கருப்பா, என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது.
அண்ணா உண்மை.
இந்த பதினெட்டாம் கருப்பும் இந்த கொள்ளுமன சின்ன கருப்பும் வேட்டைக்கு கிளம்பினால் வேங்கிய கூட தப்பாது.
ஆ ஆ ஆ
ஆனால் இன்றும் ஆறுபட்டு விழுந்து கொண்டிருக்கிறது.
ஆ
இதுக்கு மேல சின்னது பிடிக்க கூடாது.
ஆ உண்மை.
விலங்கு கண்ணி வைக்க வேண்டும், மானை பிடிக்க வேண்டும்.
ஆ ஆ எப்படி?
ஏய், எப்படி பிடிக்க வேண்டும்? அந்த மானுக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம், நம்ம மாட்டு ஓரம் அடடா ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து
கண்ணி வைப்போம், கண்ணி வைப்போம். மணிக்கு தான் அண்ணா கண்ணி வைத்தேன் கண்ணி வைத்தேன்.
நீ வைப்போம், நீ வைப்போம்.
நான் மலையோர அண்ணா ஒண்டி இருந்தேன் ஒண்டி இருந்தேன்
ஐயா மலையோரோ அடடா ஒண்டி இருந்து ஒண்டி இருந்து அண்ணா மானுக்கு தான் கருப்பா கண்ணி வைப்போம்.
ஒண்டி இருந்து.
தம்பி சின்ன கருப்பா, மாட்டுக்காக வைத்த கண்ணிகள் ஒரு வெள்ள முயலாகப்பட்ட துள்ளி குதிச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வெள்ள முயலாகப்பட்டது எங்க இருந்தாலும் விரட்டி பிடிச்சு வர வேண்டும். பிறப்புடு போகலாமே. ஏய்
அண்ணா அதான் பார்த்தாயா, அந்த மானுக்கு கண்ணி வைத்து நான் மலையார் அமர்ந்திருந்த பொழுது அந்த வானாகப்பட்டவள் மலையில மோதியது. வலையாத்தை அதான் அந்த கூத்தச்சி பல கோயிலகத்தால் வனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றன. பார்த்தீங்களா?
இந்த அம்மா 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 இந்தம்மா இந்தம்மா ஏமா எந்திரிச்சு போறீங்க? கொஞ்ச நேரம் உட்காருங்கம்மா. சின்ன கருப்பு பெரிய கருப்பு கையால திருநீர் வாங்கிட்டு போ.
சத்தோட உட்காருங்க சாமி.
உட்காரு சாமி, உட்காரு. இந்தம்மா ஆத்தா பச்சை சேலை ஒண்ணுதாம்மா, எங்கம்மா எந்திரிச்சு போற? உட்காருமா கொஞ்ச நேரம் உட்காரு சாமி.
கொஞ்ச நேரம் உட்காருங்க. அப்படி தம்பி சின்ன கருப்பா பிறப்புடு போகலாமே.
ஆ அப்படியே ஆகட்டும்.
எங்க இருந்தாலும் பிடிச்சு வர வேண்டும்.
ம்.
இன்னும் காணவில்லையே.
ஆ ஆ ஆ
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த வெள்ள முயலாக்கப்பட்டது நம்மளை பார்த்தவுடன் எப்படி ஓடுகிறது பார்த்தாயா?
எப்படி ஓடுகிறது?
அட துள்ளி துள்ளி போகுதடா,
ஏ துள்ளி துள்ளி போகிறடா,
அட வெள்ள நல்ல முயல் ஒண்ணு,
ஏ வெள்ளை நல்லோ உயலு உண்டி,
அட காதே நல்ல விடத்து கொண்டு,
ஏ காதே நல்லோ விடஞ்சு கொண்டி,
அட கால்களுக்கு முத்தமிட்டு,
ஏ கால்கே ரெண்டி முத்தமிட்டி,
அட தாவி தாவி போகுதடா,
ஏ தாவி தாவி போகுதண்ணா,
அட குத்தி நல்லா செடியோரமா,
ஏ திட்டி நல்லா செடியோரமா,
அட துள்ளி துள்ளி போகுதடா வெள்ள முயலி,
ஏ துள்ளி துள்ளி ஒரு நல்லா வெள்ள முயலி,
தாவி தாவி போகுதையா வெள்ள முயலி.
அங்க தாவி தாவி.